எந்த ஏரியா சேர்ந்தவங்க நீங்கள்? எங்கேருந்து வரீங்க?
சென்னை புழல் மேடம்.
சரிங்க. எத்தனை பேர் உங்கள் வீட்டில்?
குழந்தை இல்லை மேடம் எங்களுக்கு.
சரிங்க.
அதனால் வந்து பையனை வந்து வளர்த்தேன் மேடம் நான்.
குழந்தைய வளர்த்தீங்க.
அப்படி அது வந்து பையன் வந்து எனக்கு கிடச்சேன் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்தான் மேடம். அது வளர்த்தேன், நல்லா டென்த்து படிக்க வச்சேன், ஐடிஐ முடிக்க வச்சேன். நல்ல நல்ல புள்ள மேடம் எங்களுக்கு. அவ்வளோ அன்பு அவ்வளோ பாசமாக தான் மேம் இருந்தோம் நாங்கள். இப்போ இருபத்தி மூணுலேருந்து அவன் ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருந்திருக்கிறான் மேடம்.
படித்து முடித்தாரா? வேலைக்கு கிலைக்கு போனாரா?
ஆமாம் மேம், டென்த்து வந்து ஃபெயில் ஆகிட்டான் மேம். அப்புறம் ஒரு நாலு மாதம் கோச்சிங்கில் வந்து நாங்கள் ஐடிஐ போட்டோம்.
ம்.
ஐடிஐ போட்டு இந்த லேத்து சிஎன்சி ஆப்ரேட்டர் மேம் அவன் அது பண்ணுவான் மேம்.
சரிங்க.
நல்லா வேலைக்கு கம்பெனியில் வேலைக்கு போய்க்கின்னு இருந்தான் மேம் அவன்.
சரி.
அங்கே போன உடனே தெரியல அவனுக்கு சோக்கு வந்துச்சு மேடம்.
சரிங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் சோக்கு வந்துட்டு அதெல்லாம் அந்த சவுண்டில் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வேலையை விட்டுட்டான் மேடம். அப்புறம் வந்து அதுவும் மெடிக்கல் அதுவும் மிஷினு சம்மந்தப்பட்ட அதுலேயும் வேலைக்கு போனான் மேடம். வேலைக்கு போயிட்டு இருந்தான். திடீர்னு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. நாங்கள் எல்லாமே ஒன்றா தான் படுப்போம். திடீர்னு தனியாக படுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் வந்து ஃபோன் அதி அதிகமாக பேச ஆரம்பித்தேன் மேடம்.
சரி.
சரி யார்கிட்ட ஃபோன் பேசுகிற என்ன அப்படி இப்படின்னு நான் ஒரு சில பிரச்சனைங்க அப்படி வரும்போது நான் இதுமாரி ஒரு பொண்ணை விரும்புகிறேன் அப்படி இப்படின்னு பேசின்னு இருந்தேன் மேடம். அப்புறம் பார்த்தா வேணாப்பா அதெல்லாம் நீ சரியில்லை, அவனுக்கு கால் ஏற்கனவே மாற்றுத்திறனாளி மேடம் மேடம் அவன்.
அப்படிங்களா?
அது குழந்தையில என்னாச்சு தூக்கி தூக்கி நடப்பான், தூக்கி நடப்பான்.
எப்படி நடப்பார்? அழுத்தி அழுத்தி நடப்பார்? தூக்கி தூக்கி? சரி.
குழந்தையிலேருந்து அப்படி தான் மேம் நடக்கிறான் அவன்.
குழந்தையிலேருந்தேவா?
ஆமாங்க மேம்.
சரி.
இப்போ திடீர்னு வந்து மேடம் எங்களை அந்த குழந்தைக்கு எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை மேம். நல்லா தான் மேம் நாங்களும் பார்த்துக்கணும்.
உங்கள் குழந்தையோட நீங்கள் நல்லா திருப்தியாக தான் இருக்கீங்க.
ஆமாங்க மேம். நல்லா எங்கள் வீட்லேயும் நல்லா பார்ப்பாங்க மேம். அவன் எங்களை உயிராகவே நினைப்பான் மேம். அப்படியே கட்டி பிடிச்சி தூக்கின்னு அதெல்லாம் பண்ணுவான் மேம் அவன். திடீர்னு என்ன பண்ணான், ஏதோ ஒரு பொண்ணுக்கிட்ட தொடர்பு வச்சுக்கின்னு ஒரு நாள் திடீர்னு வந்து எனக்கு பத்து லட்ச ரூபாய் கொடு கொடுங்க, இல்லைன்னா வீட்டு எழுதி கொடுத்துருங்க, நீங்கள் அந்த பொண்ணை வேணான்றீங்க, நான் வீட்டு விட்டு வெளியே போயிடுறேன்னு ஒரே கெலட்டா பண்ணான் மேம் அவன். திடீர்னு வந்து ஒரு நாள் பயர் காட்டுக்கு போயிட்டு வரமான்னு விடிய காலையில் நாலரை மணிக்கு எழுந்து போனான் மேடம் அவன். வீட்டிலேருந்து செயினெல்லாம் எடுத்து போட்டுக்கின்னு நல்லா ட்ரெஸ் பண்ணின்னு போனான் மேடம்.
எங்கே போகிறேன்னு போனார்?
பயர்காட் பீச்சுக்கு, அந்த பீச்சுக்கு போயிட்டு வரமான்னு விடிய காலையில் இப்போ அண்ணனுங்களா கூட போகிறேன், வேலை செய்கிற அண்ணனுங்களா கூட அப்படின்னு சொல்லிட்டு போனான் மேடம்.
சரி.
என் மேலே கையை வச்சு என்னத்தை கும்பிட்டு ஏதோ பண்ணிட்டு போனான் மேடம் அவன். போயிட்டு காலையில் நாலரை மணிக்கு போனவன் சாயந்தரம் மட்டும் வீட்டுக்கு வரல மேம். அப்புறம் நானாக வந்து ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சு, என்ன இன்னும் காணுமே, இவ்வளோ நேரம் அங்கெல்லாம் இருக்க மாட்டாங்களேன்ட்டு என்னடா ஃபோன் பண்ணால் அவன் ஃபோன் எடுக்கலை. அப்புறம் ஒரு பத்தரை மணிக்கு மேலே அவனே ஃபோன் பண்ணி, நான் அவங்களா கூட தான் இருக்கிறேன், நான் வரமாட்டேன் வீட்டுக்கு, நான் வந்து வீட்டை விட்டு போயிடுறேன் நாளைக்குன்னு சொன்னான் மேடம். சரின்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம், கம்
அப் அவ்வளோ உருகி உருகி லவ் பண்ணார் உங்கள் புள்ள?
தெரியல மேடம், அது தெரியல மேடம், அதை பற்றி எனக்கு அது புரியல மேடம். அப்புறம் போயிட்டு வந்து நாங்கள் என்ன பண்ணோம், அன்றைக்கி நாங்கள் வீட்டில் இருந்தோம் மேடம். வந்து அவன் துணிக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த மாரி ஒரு தப்பான பையன் எங்களுக்கு வேணாம் அன்ட்டு நாங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டோம் மேடம்.
அதாவது உங்கள் வளர்த்த புள்ள மேலே கோவத்தில் நீங்கள் போட்ட வீட்டை விட்டு போயிட்டோன்னு விட்டுட்டீங்க.
வீட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டோம். அப்புறம் எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து இந்த மாரி வளர்த்தவங்களை வந்து இந்த மாரி ஒரு துரோகம் பண்ணுறியே நீ, சொல்லிட்டு நாங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டோம் மேடம். அதோட போனோம் தான் மேடம். போ அனுப்பிட்டு நாங்கள் உடனே போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் மேடம். இதுமாரி வீட்டை விட்டு வெளியே போயிட்டான் சார் அவன், அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு அவங்க எழுதி வாங்கினா அவன் என்ன பண்ணான், எனக்கு அப்பா அம்மா வேணாம், வளர்த்தவங்க வேணாம், எனக்கு அவங்க தான் வேணும் சொல்லிட்டு அவனும் எழுதி கொடுத்துட்டு நாங்களும் எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் மேடம். அதுக்கப்புறம் அவங்க வாடகை போன இடத்துல என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை
இங்க வரல. அதுக்கப்புறம் போனவங்க உங்க வீட்டுக்கு வரலையா?
வரல மேடம், வரவே இல்லை. நான் பேச்சு அந்த பொண்ணை வந்து எங்கள் வீட்டுக்கு வராதுன்னு சொல்லிட்டேன் மேடம். நானும் இனிமேல் வந்து எங்கள் வீட்டாண்ட வராத, நீ எனக்கு பிடிக்கல, நீ போயிடுப்பா, நீ எங்கன்னா போய் போயிடுச்சு போன்னு நான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டேன் மேடம். அதுக்கப்புறம் நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன் மேடம். எனக்கு ஒரு ஃபோன், இவன் தான் ஃபோன் பண்ணியிருந்தான். அப்புறம் ஃபோன் பண்ண உடனே, ஹலோ அம்மா என்னை அடிச்சிட்டாம்மா, நான் மழக்கம் வந்துச்சுன்னு சொன்னான் மேடம். அவன்
என்னது புரியல.
என்னை அடிச்சிட்டாம்மா அவோ.
அடிச்சு எதுக்கு?